5 lakhs அமௌண்ட்டை 25 மாதத்தில் நான் எப்படி சேவ் பண்ணேன் அப்படிங்கிறத டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். அது போக மணி சேவிங்ஸ் டிப்ஸு சூப்பரான ஐடியாஸ் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக வீட்டில் இருக்க பெண்களால் செய்யக்கூடிய எல்லா விஷயங்களையும் இந்த டீட்டெயிலில் சொல்லியிருக்கேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Hi friends, welcome to golden money savings video. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நான் வந்து 25 மாதத்தில் எப்படி 5 லட்சம் சேமித்தேன் அப்படிங்கிறத உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இதை நான் சேமிக்கிறதுக்கு எனக்கு முக்கியமான மோட்டிவேஷ்னலாக இருந்த விஷயங்கள் என்ன, நான் என்னெல்லாம் பண்ணி அந்த அமௌண்ட்டை வந்து சேவ் பண்ணேன், எப்படி வந்துட்டு நான் பிளான் பண்ணேன் அப்படிங்கிறத தான் நான் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு நம்ம சம்பாதிக்கிறதை விட சேமிக்கிறதுல தான் முக்கியமான விஷயமா நம்ம பிளான் பண்ணணும். எப்படி சேமிக்க போகிறோம் அப்படிங்கிறத நம்ம கரெக்டாக பிளான் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம சம்பாதிக்கிற அமௌண்ட்டு கரெக்டாக நமக்கு வந்துட்டு ஃப்யூச்சரில் ஹெல்ப் பண்ணும். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு லட்சக்கணக்கில் சம்பாதிப்பாங்க, பட் ப்ராப்பராக வந்து சேவிங்ஸ் பண்ண மாட்டாங்க. அதனாலேயே அவங்க லைஃப்பில் வந்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி கடைசி காலத்தில் வந்து ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. பட் நம்ம வந்து சம்பாதிக்கிற காலத்தில் சம்பாரிச்சிடணும். சம்பாரித்து அதை பக்காவாக சேவ் பண்ணி வச்சா தான் ஃப்யூச்சரில் உட்காந்து லைஃப்பை என்ஜாய் பண்ண முடியும். ஸோ இதில் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் வந்து சம்பாதிக்கிற அமௌண்ட்டை வந்துட்டு நீங்கள் வந்து சேவிங்ஸ்க்குன்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிடணும். ஸோ அதை நீங்கள் ப்ராப்பராக எடுத்து வைக்கும்போது அந்த அமௌண்ட்டு கரெக்டான இடத்துல போய் சேவ் ஆகுதா அப்படிங்கிறத பார்க்கணும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்டு நிறைய விஷயங்களில் வந்து சேவ் பண்ணுவாங்க. அது வந்து நிறைய பேர்த்துக்கு பெனிஃபிட்டையும் கொடுக்கும், நிறைய பேருக்கு லாஸ்லையும் போய் முடிஞ்சிடும். நான் அந்த மாதிரி ரிஸ்க் எடுக்க எப்பயுமே விரும்ப மாட்டேன். ஏன்னா எனக்கு அந்த ஷேர் மார்க்கெட் பக்கம் எந்த டீட்டெயிலுமே தெரியாது. நான் மியூச்சுவல் ஃபண்டு கூட நான் போட்டது கிடையாது. அதே மாதிரி பேங்க்லேயுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லம்சம் அமௌண்ட்டு வச்சுருப்பேன். அது ஒன்லி எமர்ஜென்சிக்கு மட்டுமே. ஏன்னா திடீர்னு என்ன வேணாலும் நமக்கு வந்து நடக்கலாம். அதனால வந்துட்டு எமர்ஜென்சி ஃபண்டு அப்படிங்கிறது நம்மக்கிட்ட எனி டைம் எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கணும். ஸோ அந்த ஒரு சேவிங்ஸை வந்துட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு செட் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா அதை தொடாதீங்க. ஒரு வேளை எமர்ஜென்சி ஃபண்டு இருக்குது, நம்ம அதை எடுத்து செலவு பண்ணிட்டு திரும்ப நம்ம சேவ் பண்ணலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. எமர்ஜென்சி ஃபண்டுங்கிறது நம்மளுக்கு உடல் ரீதியாக வரக்கூடிய முக்கியமான பிரச்சனைகளுக்கு கண்டிப்பான அந்த அமௌண்ட்டு தேவை அப்படிங்கிறதுக்காக ஒரு சேவிங்ஸ் தான் எமர்ஜென்சி ஃபண்டுன்னு சொல்கிறது. ஸோ அதை நீங்கள் ஓரளவு செட் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா ஓகே. இல்லை நான் வந்து இன்சூரன்ஸ் போட்டிருக்கேன், அதனால எனக்கு அது வந்து பிரச்சனை கிடையாது அப்படிங்கிறதுங்க ஓகே, சூப்பர். ஏன்னா இன்சூரன்ஸ் வந்து ஹெல்த் இன்சூரன்ஸ் ரொம்பவே முக்கியம். அதை நீங்கள் போட்டுட்டீங்க அப்படின்னா மாதம் மாதம் அதை பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், இல்லை வந்து வருஷத்தில் ஒன்ஸ் வந்துட்டு பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் வந்து எமர்ஜென்சி ஃபண்டு இல்லைன்னா இன்சூரன்ஸ் போட்டுக்கோங்க. எனி டைம் எது வேணாலும் நடக்கலாம். இதை நான் வந்து கண் கூட நிறைய பேருக்கு நான் பார்த்துருக்கேன். ஸோ அந்த டைம் பணம் இல்லாத காரணனாலே நிறைய பேர் வந்துட்டு ரிலேஷன்ஸில் இறந்துருக்காங்க. ஸோ அந்த ஒரு நிலைமை எப்பயுமே நமக்கு வரக்கூடாது. ஏன்னா இப்போ காலகட்டத்தில் வந்துட்டு பார்த்திங்கன்னா எப்போ பாரு ஹாஸ்பிட்டல் தான் நம்ம வந்து கூட்டிகிட்டு போயிட்டுருக்கோம். ஸோ நான் என்னோடய ஃபேமிலிலேயே நான் எக்ஸாம்பிளாக நிறைய விஷயம் நான் சொல்ல முடியும். ஏன்னா நாங்கள் படித்த காலத்துலேயோ நாங்கள் வளர்ந்த காலத்துலேயோ கண்டிப்பாக இப்படி வந்து ஹாஸ்பிட்டலுக்கு நாங்கள் வந்து போனது கிடையாது. ஆனால் இப்போ என்னோட குழந்தைகளை வந்து பார்த்திங்கன்னா நான் அவ்வளோ ஹெல்த்தி ஃபுட்டாக கொடுத்துட்ருக்கேன். அந்த காலத்தில் நமக்கு 3 வேளையும் சோறு தான். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நான் 90s தான். ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் வந்து 3 வேளையும் சாப்பாடு தான் கொடுப்பாங்க. அதுவுமே எங்கள் வீட்டில் அப்பா இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு அம்மா வளர்த்தனால மோஸ்ட்லி எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாம்பார், இட்லி அந்த மாதிரி கிடைக்கிறது ரொம்ப ரேரு. புளிச்சாறு, உருளைக்கிழங்கு அந்த மாதிரி தான் நாங்கள் வந்து அதிகமாக சாப்பிட்டது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு டெய்லி வந்து ஹெல்தி ஜூஸாக வந்துட்டு ஆம்லா ஜூஸு, ஆரஞ்சு ஜூஸு எல்லாம் கொடுத்துட்ருக்கேன். வாட்டர் பாட்டிலில் தண்ணி வந்து ஒரு நாளைக்கு 3 லிட்டர் குடிக்கணுன்ற கம்பல் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். இவ்வளோ பண்ணியுமே ஆனால் அவங்களோட இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு மாதத்தில் 2 டைம்ஸ் 3 டைம்ஸ் போயிட வேண்டியதாக இருக்குது. ஸோ அது என்னங்கிறது எனக்கு ஒன்றும் புரியலை. பட் அந்த அளவு வந்துட்டு பார்த்திங்கன்னா செலவுகள் போயிட்டுருக்கு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இன்சூரன்ஸ் போடுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் ஹெல்த்துக்கு. ஸோ நாங்கள் வந்து என்னோடய குழந்தைகளுக்கு எங்களுக்கு எல்லாத்துக்குமே சேர்த்து ஃபேமிலி பேக்குன்னு சொல்லிட்டு இன்சூரன்ஸ், அதாவது ஹெல்த்துக்கான இன்சூரன்ஸ் போட்டிருக்கோம் பாலிசி. அது போக வந்து பார்த்திங்கன்னா பாப்பாங்களுக்கு எல்ஐசியுமே போட்டிருக்கோம். ஸோ நீங்கள் கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் வந்துட்டு எல்லாருக்குமே ஃபேமிலியாக சேர்ந்து இன்சூரன்ஸ் வந்துட்டு ஹெல்த்துக்கு போட்டுக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு நாங்கள் எப்படி சேவிங்ஸை பிளான் பண்ணோம் அப்படின்னா, எங்களுக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டு தேவைப்படுது அப்படிங்கிற பட்சத்தில் நாங்கள் வந்து என்னோடய நகையை நான் நிறைய டைம் சொல்லியிருந்தேன், என்னோடய நகையை வந்து நான் அடகு வச்சு இன்ட்ரெஸ்ட்டு கொடுத்துருந்தேன். அந்த அமௌண்ட்டை வச்சு நான் நகை சீட்டு தான் ஆல்ரெடி போட்டுட்ருந்தேன். பட் வந்து ஒரு கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு 5 lakhs compulsory தேவைப்பட்டுச்சு. ஏன்னா அது ஒரு சேவிங்ஸ்க்கான ஒரு விஷயத்துக்காக தான் தேவைப்பட்டுச்சு. அப்போ நாங்கள் எப்படி பிளான் பண்ணோம் அப்படின்னா, என்னோடய நகை சீட்டை வந்து நான் வந்து கண்டினியூ பண்ணிக்கிறேன். பட் என் ஹஸ்பண்ட் வந்து எனக்கு நகை சீட்டுக்கு வந்து ஒரு அமௌண்ட்டு கொடுப்பாரு. அதை ஸ்டாப் பண்ணிவிட்டு அப்படியே வந்து நாங்கள் சீட்டு போட்டுட்டோம். ஆனால் அந்த சீட்டு வந்து குலுக்கு சீட்டாக இருந்துச்சு. ஸோ அந்த குலுக்கு சீட்டு வந்து பார்த்திங்கன்னா 20 மந்த் இருக்குது, 25 மந்த் இருக்குது. நான் வந்து சூஸ் பண்ணது 25 மாதம் சூஸ் பண்ணேன். ஸோ 25 மாதத்தை சூஸ் பண்ணிவிட்டு மாதம் மாதம் 20,000 நான் பே பண்ணேன். ஸோ இந்த மாதிரி பே பண்ணும்போது 2 சீட்டு, ஆக்சுவலாக ஒரு சீட்டு தான் 10,000 இன்ட்டு 25 அப்படின்னா 2.5 லட்சம் ஒரு சீட்டு. நான் ரெண்டு மெம்பராக வந்து போட்டிருந்தேன். ஸோ அந்த மாதிரி போடும்போது எனக்கு 5 lakhs கிடச்சிச்சு. ஸோ இந்த அமௌண்ட்டை நான் எப்படியெல்லாம் ரெடி பண்ணேன்னா, ஒரு மாதம் என் ஹஸ்பண்ட் வந்து கட்டுவாங்க. ஒரு மாதம் அவர் கட்ட முடியாத பட்சத்தில் நான் வந்து பே பண்ணுவேன். அப்போது நான் எப்படி பே பண்ணுவேன்னா, என்னோடய நகையை அடகு வச்சு நான் இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருந்தேன்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா நான் நகையை திருப்பிட்டேன். பட் அந்த நகையெல்லாம் வந்துட்டு இப்போது வீட்டுக்காக அடகு வச்சுருக்கேன். ஆனால் வந்து அந்த இன்ட்ரெஸ்ட்டுக்கு நான் கொடுத்துருந்த அமௌண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வாங்கலை. ஆக்சுவலாக அவங்க வந்து இன்ட்ரெஸ்ட் தான் பே பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இதை நான் எப்படி பண்ணேன்னா, அவங்க கொடுக்குற இன்ட்ரெஸ்ட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி அசல் கட்டி வச்சுருந்தேன். அந்த டைம் வந்து எனக்கு 5 லட்சம் தேவைப்படலை. அப்போ வந்து அவங்க கொடுக்குற இன்ட்ரெஸ்ட் ப்ளஸ் என் ஹஸ்பண்ட் வந்துட்டு பார்த்திங்கன்னா நகை சீட்டு போடுறதுக்கு எனக்கு கொடுப்பாரு. அது வந்து நகை சீட்டுக்கு போயிட்டுருக்கோம். அவங்க கொடுக்குற இன்ட்ரெஸ்ட், அதாவது வேறு பர்சன்ட்டை நான் கொடுத்துருந்தேன்ல இன்ட்ரெஸ்ட்டுக்கு, அந்த அமௌண்ட்டை வந்து என்ன பண்ணேன்னா வாங்கி நகைக்கு வந்துட்டு அசலில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி வைக்கும்போது எனக்கு அசல் ரெடியூஸ் ஆகிட்டே வந்துச்சு. என் ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு ஒரு இன்சென்டிவ் அமௌண்ட் வந்துருந்துச்சு. ஸோ டக்குன்னு நம்ம வந்து நகையை திருப்பிடலாம்னு சொல்லிட்டு நகையை திருப்பி வச்சுருந்தோம். ஸோ அப்போ எனக்கிட்ட நகை கையில் வந்துருச்சு. நான் வெளியில் வந்து நகையை அடகு வச்சிருந்து கொடுத்த அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆள்கிட்ட தான் இருந்துச்சு. ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக எனக்கு அதுக்கான இன்ட்ரெஸ்ட் திரும்பவும் வந்துகிட்டே இருந்துச்சு. ஸோ அந்த இன்ட்ரெஸ்ட்டு வந்து நான் திரும்ப வந்து நகை சீட்டு போட ஆரம்பிக்கும் போது என் ஹஸ்பண்ட் கொடுக்குற அமௌண்ட்டை நகை சீட்டு போட, அதாவது ஏழை சீட்டு குலுக்கு சீட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அதில் வந்து நான் குலுக்கு சீட்டு சூஸ் பண்ணி 25 மாதத்துல 2 சீட்டு போட்டிருந்தேன். ஸோ அந்த மாதிரி, ஏன்னா எனக்கு ஏழை சீட்டில் போட்டால் நம்ம ஃபஸ்ட்டு எடுத்தாலும் நமக்கு கொஞ்சம் அமௌண்ட்டு கம்மியாக தான் வரும், லாஸ்ட்டாக எடுத்தால் ரொம்ப அமௌண்ட்டு கம்மியாக வரும். அதனால் எனக்கு அதில் விருப்பம் கிடையாது எப்பயுமே. ஸோ எப்பயுமே நான் குலுக்கு சீட்டு தான் தேர்ந்தெடுப்பேன். ஸோ அந்த மாதிரி வந்து போட்டு அந்த டைம் நாங்கள் பிளான் பண்ணும்போது எங்களுக்கு லக்கியாக ஒரு விஷயம் நடந்துச்சு. அதுக்கு வந்து ஒரு 5 lakhs தேவையும் பட்டுச்சு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா சீட்டை வந்து சூஸ் பண்ணி நாங்கள் அதுலேயும் போட்டுட்ருந்தோம். இங்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் நகை சீட்டை வந்துட்டு வட்டி வர்றதை வச்சு நகை சீட்டு கட்டிகிட்டு இருந்தேன். இதில் நான் என்ன பண்ணுவேன்னா, என்னால் பே பண்ண, அதாவது என் ஹஸ்பண்டால் பே பண்ண முடியாத டயத்தில் நான் வந்து நகை சீட்டை வந்து கட்ட மாட்டேன், ஸ்டாப் பண்ணிடுவேன். ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா இங்கிட்டு வந்து கட்டிடுவேன். ஸோ எங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து இருந்துச்சு. அவரால் பே பண்ண முடியாத டயத்தில், அதாவது குலுக்குச்சீட்டுக்கு பே பண்ண முடியாத டயத்தில் நான் வந்து எனக்கு கிடைக்கிற வட்டி காசை வந்துட்டு இதில் பே பண்ணி மாற்றி மாற்றி நாங்கள் பண்ணிப்போம். ஸோ இதில் என்ன ஒரு விஷயம்னா, எனக்கு சீட்டு வந்து நகை சீட்டு வந்து பக்காவாக அமைஞ்சிருச்சு. மாதம் மாதம் தான் கட்டணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் கிடையாது. நான் போட்டிருந்தது பீமா. இதை பற்றி நான் ஆல்ரெடி நிறைய வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். இது வந்து ஃப்ளெக்சிபிளாக எவ்வளோ நீங்கள் ஒரு சீட்டு போட்டுட்டீங்க அப்படின்னா 12 மாதத்துக்குள்ளே நீங்கள் மொத்த அமௌண்ட்டையும் கூட பே பண்ணிக்கலாம். இல்லை வந்து நீங்கள் ஒரு 2 மாதம் 3 மாதம் கட்டலைனாலும் பிரச்சனை கிடையாது, நீங்கள் 3 மாதம் அமௌண்ட்டை சேர்த்து கூட கட்டிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்போது நான் வந்து இந்த மாதிரி ஒரு சீட்டு எனக்கு நகை சீட்டில் அமைஞ்சதுனால எனக்கு அந்த ப்ரெஷர் எதுவும் இருக்காது. ஸோ அதனால நான் என்ன பண்ணேன்னா, நான் எனக்கு கிடைக்கிற அமௌண்ட்டை இந்த பக்கமும் அந்த அதை என்ன சொல்லுவாங்கன்னா ரொட்டேஷன் வந்து நான் நிறைய பண்ணுவேன். அந்த ரொட்டேஷன்றது என் ஹஸ்பண்ட்டை காசு இருந்துச்சு அப்படின்னா அவர் பே பண்ணிடுவார், அதாவது குலுக்குச்சீட்டுக்கு. என் ஹஸ்பண்ட்டை காசு இல்லை அப்படின்னா நான் வந்து குலுக்குச்சீட்டுக்கு பே பண்ணிடுவேன். ஸோ குலுக்குச்சீட்டுங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு 25 நம்பர் இருக்கிற இடத்துல நம்ம கரெக்டாக பே பண்ணணும் அந்த இடத்துல. அப்போ அதுதான் எனக்கு ரொம்ப முக்கியமாக இருந்ததை விட நகை சீட்டு எனக்கு முக்கியமாக படலை. ஏன்னா நகை சீட்டு வந்து பார்த்திங்கன்னா மாதம் மாதம் கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த மாதிரி நான் பண்ணேன். இதில் வந்து நிறைய பேர் கேட்பீங்க, நீங்கள் நகையை அடகு வச்சு வட்டி கொடுத்து இந்த மாதிரி பண்ணுறதா தப்புன்னு. நான் இதை ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அது வந்து எனக்கு தெரிஞ்சவங்க, எங்களுக்கு ரொம்ப முக்கியமானவங்க, நம்பிக்கையானவங்களுக்கு மட்டும்தான் நான் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி கொடுக்குறது தப்பு, அந்த மாதிரி கொடுக்குறது தப்பு, வட்டி வாங்குறது தப்பு அப்படிங்கிறதெல்லாம் எங்கேயுமே கிடையாது. இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் எல்லாருமே, அரசாங்கமே நம்மக்கிட்ட இருந்து வரிங்கிற பேரத்தில் நம்மக்கிட்ட அமௌண்ட்டு வந்து கலெக்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க, வாழ்கிற வாழ்க்கைக்கு இருக்கிற இருப்பிடத்துக்கு எல்லாத்துக்குமே சேர்த்து. ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் நான் என்னால் வீட்டில் இருந்து என்ன பண்ண முடியுமோ அதை தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ எனக்கு வந்து வேறு எந்த ஒர்க்குமே தெரியாது. என்னை வந்துட்டு ஒர்க்குக்குமே வீட்டில் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் வீட்டில் சும்மா இருக்கிற நகைகளை எதுக்கு வச்சிட்ருக்கணும்? அதை வந்து ஒரு நம்பிக்கையானவங்க, என்னை விட அதிகமான வட்டி கொடுக்குறவங்ககிட்ட போய் அவங்க லாக் ஆகிறதுக்கு நான் கம்மியாக கொடுக்குறேன் அப்படின்னு என்கிட்ட வாலண்டரியாக வந்து கேட்டவங்க, அதுவும் ரொம்ப ரொம்ப நம்பிக்கையானவங்களுக்கு தான் நான் கொடுத்துருக்கேன். நான் எல்லாத்துக்குமே தூக்கி கொடுப்பேனா அப்படின்னு கேட்டிங்கன்னா 100% செய்ய மாட்டேன். எவ்வளவோ பேர் வந்து கேட்டிருக்காங்க. பட் நான் அதில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பேன். சரி கேட்குறாங்க, கூட வட்டி தரேன்னு சொல்லி கேட்பாங்க. அந்த மாதிரிலாம் கேட்டாலும் நான் வந்து அலோவ் பண்ணவே மாட்டேன். நம்ம மனசுக்கு தோணும், இவங்க நம்பிக்கையானவங்க, இவங்களை நம்பி கொடுக்கலாம், இவங்க வீடு சொந்த வீடு இருக்குது. ஸோ நிறைய விஷயங்கள் வந்துட்டு நம்ம ஏமாறக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தெளிவாக இருக்கிறதுக்குமே யோசிப்போம்ல. அந்த மாதிரி யோசிச்சு தான் நான் வந்துட்டு என்னோட நகைகளை அடகு வச்சு சில பேருக்கு நான் கொடுத்துருக்கேன். அதுலேருந்து வர்ற வட்டி காசை வச்சு நான் வந்து என்னால் முடிஞ்சளவு என் நகையை அடகு வச்சு கொடுக்கறதுனாலும் நகையை காப்பாற்றிக்கணுன்ற எண்ணம் எனக்கு அதிகமாகவே இருக்கும். அதனால நான் என்ன பண்ணுவேன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நகைக்கு கொஞ்சம் அசலை கட்டி வச்சுட்டு கொஞ்சம் அமௌண்ட்டை எடுத்து நான் வந்து நகை சீட்டு கட்டுவேன். ஸோ இந்த ரெண்டு விஷயமும் பண்ணுறனால மட்டும்தான் என்னால் என் நகையும் திருப்ப முடியுது, ப்ளஸ் நான் வந்து பார்த்திங்கன்னா நகை சீட்டும் கட்ட முடியுது. இதில் நிறைய பேர் இன்னுமே சில தப்புகள் பண்ணுவாங்க. நகையை வந்து அடகு வச்சு வட்டி கொடுத்து அந்த வர்ற வட்டி காசை அப்படியே போய் நகையை வந்துட்டு நகை சீட்டு போடுறது. அப்போது இங்கே வந்து அசல் கட்டாதனால இந்த நகை வந்துட்டு ஒன்றும் இல்லாமல் போயிடும். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்த நான் என்றைக்குமே பண்ண மாட்டேன். ஸோ முடிஞ்ச அளவு வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயத்தை பண்ணுறது தப்பு அப்படிங்கிறத சொல்கிற ஸ்டாப் பண்ணிவிட்டு உங்களுக்கும் நம்பிக்கையான ஆள் இருந்துச்சுன்னா தாராளமாக கொடுங்க, இது தப்பே கிடையாது. நம்ம வெளியில் போய் வட்டிக்கு வாங்காமல் நம்ம இருக்க போகிறதும் கிடையாது. எந்த ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிலையும் அதை விட ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலிலையுமே வட்டிக்கு வாங்காமல் ஒரு லைஃப் வந்து ரன் ஆகவே போகிறது கிடையாது. ஸோ அப்படி ரொம்ப கரெக்டாக இருக்குது அப்படின்னா அது ரொம்ப ஹாப்பியான விஷயந்தான். நம்மளே ஒரு இடத்துல போய் வட்டிக்கு வாங்குறப்போ ஏன் நம்ம கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது தான். அதிகமாக ஆசைப்படவும் கூடாது, அதுதான் என்னோட பாலிசி. ஸோ நான் ரொம்ப ஆசைப்படவும் இல்லை, என்னால் முடிஞ்சது என்ன பண்ண முடியுமோ அதை நான் வந்து பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ இப்போ வரைக்குமே அந்த 2-3 பேர்னா 2-3 பேர் தான். நிறைய பேர் வந்துட்டு பார்த்திங்கன்னா சீரியஸாக சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்சு அதுக்கப்புறம் வந்துட்டு இவங்க ரொம்ப கம்மியான வட்டியில் வந்துட்டு கொடுக்குறாங்க, அப்படிங்கிறதுனால வந்து கேட்க தான் செய்கிறாங்க. பட் எனக்கு வந்து சுத்தமாக அதில் உடன்பாடு கிடையாது. அதை நான் பண்ணவும் மாட்டேன். கொடுத்தவங்களுக்கே வேணால் திரும்ப வேணால் நான் கொடுத்துருப்பேன் நூடுல்ஸு. புதுசு புதுசாக வர்றவங்களுக்கு நீங்கள் வந்து நிறைய பேர் கேட்டிருக்காங்க. என்ன சொல்லி கேட்டிருக்காங்கன்னா, நீங்கள் கொஞ்சம் கூட கூட வட்டி வாங்கிக்கோங்க, 5 பைசா வட்டி கூட வாங்கிக்கோங்க, பட் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. நான் உங்கள்கிட்ட டேரெக்டாகவே சொல்லியிருக்கேன், என்கிட்ட பணம் கிடையாது, என்கிட்ட நகையும் கிடையாது. ஸோ இருந்தது சும்மா ஒரு கழுத்தில் போட்டிருந்தது வச்சுருந்ததை வச்சு நான் வந்து அவங்க ஹெல்ப்பாக கொடுத்துருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லி அவாய்ட் பண்ணிடுவேன். ஏன்னா நம்ம யாரையுமே ஹர்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நான் சில விஷயங்கள் இந்த மாதிரி பேசிட்டு நான் விலகிக்குவேன். எனக்கு வந்து ஆசை அதிகமாக இருந்தால் இன்னுமே நான் என்ன பண்ணேன்னா, என்னிட்ட இருக்க நகைகளை அடகு வச்சு அடகு வச்சு நான் உங்களுக்கு கொடுத்துட்டு நான் வாங்கிக்க முடியும். பட் அதுவே என்னை ஏமாற்றமாக கொண்டு போய் தள்ளி விட்டுரும் அப்படிங்கிற ஒரு பயம் எனக்கு எப்பயுமே இருந்துகிட்ருக்கும். அந்த பயத்தினால தான் நான் வந்து அந்த தப்பு பண்ண மாட்டேன். ஸோ நீங்களும் என்ன பண்ணலாம் அப்படின்னா, கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருந்து என்ன உங்களால் முடியுமோ, அதாவது நிறைய வேலைகள் இருக்குங்க, நிறைய நிறைய வேலைகள் இருக்குது. ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னா வீட்டில் இருந்துகிட்டே பண்ணுறதுக்கு 1008 பிஸ்னஸ் இருக்குது. ஸோ அந்த விஷயத்தில் உங்களுக்கு என்ன முடியும், உங்கள் சரௌண்டிங் சுற்றி உங்களுக்கு அந்த விஷயம் நடக்குமா அப்படிங்கிறத பாருங்கள். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு டியூஷன் எடுக்கிறீங்க அப்படின்னா சுற்றி உள்ளவங்க வருவாங்களாம், அந்த அளவு அங்கே அந்த அந்த ஏரியாவில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா டியூஷன் எடுக்கிறதுக்கான கிட்ஸ் இருக்காங்களா? நம்ம ஒரு போர்டு போட்டோம்னா கண்டிப்பாக ஒரு 10 ஸ்டூடெண்ட்ஸ் வருவாங்க. அவங்களுக்கு சொல்லி கொடுத்தா ஒரு ஆளுக்கு நீங்கள் 500 வச்சா கூட உங்களுக்கு வந்து 5000 கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி வந்துட்டு 5000 கிடைக்குதா? ஸோ அடுத்து ஏதாச்சும் ஒரு சாரீ பிஸ்னஸோ இல்லை சுடிதார் பிஸ்னஸோ, ஸோ இந்த மாதிரி எக்ஸ்ட்ராவே சொல்லலாம். Tailoring, aari work, beauty parlour, mehndi, வீட்டில் இருந்துகிட்டே மெஹந்தி போடலாம். நம்ம எங்கேயுமே போக வேண்டியதில்லை, எதுவும் ஒரு ஷாப் ஓப்பன் பண்ண வேண்டியது கிடையாது. ஹிந்தி மட்டும் தெரியுமா, ஹிந்தி டியூஷன் மட்டும் எடுங்க. இங்கிலீஷ் மட்டும் தெரியுமா, இங்கிலீஷ் மட்டும் எடுங்க. மேக்ஸா மேக்ஸுக்கு, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, என்ன சப்ஜெக்ட் உங்களுக்கு தரோவாக கம்ப்ளீட்டாக தெரியுமோ அந்த போர்டை மட்டும் போட்டு அதுக்கான சப்ஜெக்டை மட்டும் நீங்கள் எடுத்தாவே பக்காவாக ஜெயிக்க முடியும். இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, நமக்கு ஒன்று தெரியுதுன்னா அதில் தெளிவாக சொல்லிக் கொடுக்கணும், அதுதான் முக்கியமான விஷயம். இதை நான் எங்கே கற்றுக்கிட்டேன்னா, நான் வந்து ஒரு டியூஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்தி டியூஷனுக்கு என் பொண்ணு அனுப்புனேன். அவங்ககிட்ட வந்து நான் 2-3 இடம் அனுப்பியிருக்கேன். பட் எனக்கு எங்கேயுமே செட் ஆகலை. பட் அவங்க எப்படின்னா அதில் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருப்பாங்க, சூப்பராக சொல்லிக் கொடுப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இன்னுமே அனுப்பணுமே அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் நமக்கு வந்து வரும். அந்த மாதிரி நீங்கள் சொல்லி கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களை தேடி கண்டிப்பாக வருவாங்கங்க. இது 100% நான் சொல்கிறேன். ஸோ உங்களுக்குள்ளே என்ன டேலண்ட் இருக்கோ அதை வந்து நீங்கள் ப்ராப்பராக சூப்பராக பண்ணீங்க அப்படின்னா உங்களை தேடி வருவாங்க. ஸோ அது மூலமாக கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருந்துகிட்டே ஏர்ன் பண்ண முடியும். ஸோ இந்த மணியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் செலவுக்கு யூஸ் பண்ணவே கூடாது. நமக்கு வர எக்ஸ்ட்ரா இன்கம் எப்பயுமே சேவிங்ஸில் தான் போய் முடியணும். ஸோ அந்த சேவிங்ஸ் வந்துட்டு பக்காவாக இருக்கணும். அது வந்து பார்த்திங்கன்னா ஃபிக்ஸட் டெபாசிட்லேயோ ஒரு 5 வருஷத்துக்கோ 6 வருஷத்துக்கோ போட்டு வைக்கிற மாதிரி பண்ணாதீங்க. ஏன்னா ஒரு எமர்ஜென்சி நீங்கள் சேவிங்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஓகே, எமர்ஜென்சி சேவிங்ஸ் பண்ணலை, நீங்கள் பேங்க்கில் போட்டு போட்டு வைக்கிறீங்க, அப்படி நீங்கள் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, கண்டிப்பாக அந்த அமௌண்ட்டு வந்துட்டு ஒரு 6 வருஷம் 5 வருஷம் கழிச்சு எடுக்க முடியும்னா உங்களுக்கு டக்குன்னு ஒரு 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 விஷயத்துக்கு தேவைப்படும் போது அது எடுக்க முடியாது. அதே மாதிரி நீங்கள் அங்கே போடுற அமௌண்ட்டுக்கு உங்களுக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ரொம்ப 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 கம்மி. நீங்கள் இப்போ கூட இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு பேங்க்கில் போய் இல்லை போஸ்ட் ஆஃபீஸில் போய் கேளுங்க, ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு 1 லேக்குக்கு எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படிங்கிறத கேளுங்க. அதே 1 லேக்கை வந்துட்டு நீங்கள் நகை இன்னைக்கு எடுத்து வச்சுட்டு 1 இயர் கழிச்சு தான் உங்களுக்கு அந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து கிடைக்க போகுது. 1 இயர்க்கான ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 6.5 இல்லை 7.5 சம்திங் அவ்வளோதான். அதே இது நீங்கள் அந்த 1 லேக்கு ஒரு நகையை எடுத்துகிட்டு 1 இயர் கழிச்சு, நான் எக்ஸாம்பிளுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ் தான் நான் சொல்கிறேன், கோல்டு காயினாக கூட எடுங்க. ஏன்னா உங்களுக்கு கோல்டு காயின் எடுக்கும்போது வேஸ்டேஜ் ரொம்ப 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 கம்மி. அப்படிங்கிற பட்சத்தில் 1 லேக்குக்கு நீங்கள் கோல்டு காயின் எடுத்துட்டு அதையும் இதையும் கம்பேர் பண்ணுங்கள். இப்போ 2 லேக்ஸ் வச்சுருக்கீங்கன்னா 1 லேக் வந்துட்டு எஃப்டிலேயோ இல்லை வந்துட்டு நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் போட்டு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டுக்கு பாருங்கள். அது 1 இயர் கழிச்சு எவ்வளோ வருது டோட்டல் அமௌண்ட்டுன்னு பாருங்கள். அதே இது நீங்கள் ஒரு கோல்டு காயின் வாங்கிட்டு 1 இயர் கழிச்சு உங்களுக்கு டோட்டலாக அந்த கோல்டு காயினை சேல்ஸ் பண்ணால் என்ன அமௌண்ட்டு கிடைக்குதுன்னு பாருங்கள். ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் இதில் என்னென்னா, அவ்வளோ அதிகமான லாபம் கோல்டு காயினில் ட்ரிபிள் மடங்கை விட அதிகமாக கிடைக்கும். ஸோ அதனால் நீங்கள் சேவ் பண்ணுறதை கரெக்டாக பிளான் பண்ணி பக்காவாக சேவ் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து நிறைய பேர் ஷேர் மார்க்கெட்டை பற்றி என்கிட்டயே கீழே கேட்டிருக்கீங்க. பட் எனக்கு அதில் ஏன் ஐடியா இல்லைன்னா, அது என்னைக்கு ஏறும் என்னைக்கு குறையும் நம்ம சொல்லவே முடியாது. நம்ம வந்து ஒரு எமர்ஜென்சி நமக்கு ஒரு சுச்சுவேஷன் வருது, அந்த டைம் நம்ம எடுக்கணும்னு நினைக்கும் போது ஷேர் மார்க்கெட்டு விழுந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதில் ஒரு லாபமுமே இருக்காது, நம்ம போட்டது கூட நமக்கு கிடைக்காது. அந்தளவு வந்து பார்த்திங்கன்னா லாஸில் போய் முடிஞ்சிடும். ஸோ அதனால் வந்து ஷேர் மார்க்கெட்டை வந்து என்னால் நம்பவே முடியாது. எனக்கு வந்து ஃபிசிக்கலாக டச் பண்ணி ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு விஷயம்னா தங்கம் தான். அதில் அதிக லாபம் எனக்கு கிடைச்சிருக்கு. அதனால நான் அதிகமான விஷயத்த சேர்த்துருக்கேன். வீடு வாங்கியிருக்கோம், வீடு கட்டியிருக்கோம். ஸோ இவ்வளோ விஷயம் எனக்கு ஹாப்பியாக நடந்திருக்கு. அப்படிங்கிற பட்சத்தில் என்னால் அதை வந்து ரொம்பவே நேசிக்க முடியுது. அதை வந்துட்டு ப்ராப்பராக அதில் வந்து நம்ம சேவ் பண்ணலான்ற நம்பிக்கை வருது. அதனால தான் நான் எப்பயுமே கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். பட் கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோன்னா நம்ம ஃபுல்லாக கோல்டை வாங்கி வச்சுருந்தா கூட அது கூட நமக்கு ஹெல்ப் பண்ணும். அது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஒரு எமர்ஜென்சியாக நம்ம கொண்டு போய் அடகு வச்சுக்க முடியும். இது ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டிருக்கிறத நம்ம எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா அதில் வந்து ரூல்ஸே இருக்குது. 6 இயர்ஸ் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க, 5 இயர்ஸ்ன்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க, 3 இயர்ஸ் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் தான் அந்த அமௌண்ட்டை எடுக்கணும். அப்படி நீங்கள் ஊடால போய் எடுக்கணும்னா நிறைய ப்ரொசீஜர் இருக்குது. பட் இது வந்து ஒரு கோல்டாக நீங்கள் வந்து வீட்டில் வச்சுருக்கீங்க அப்படின்னா நினைச்சப்போ நீங்கள் போய் முடிஞ்சப்போ நீங்கள் அடகு வச்சுக்கலாம். ஸோ அதையும் மீறி ஒரு விஷயம் நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, கண்டிப்பாக எல்லோரும் எமர்ஜென்சி ஃபண்டு சேவ் பண்ணி வச்சுக்கணும்னு நான் சொல்லியிருக்கேன். ஸோ சேவ் பண்ணாதவங்களுக்கு கூட கண்டிப்பாக இந்த கோல்டு வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ அதனால் என்னோட பெஸ்ட்டு சேவிங்ஸாக நான் சொல்லக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு குழந்தைகள் இருக்குது அப்படின்னா அவங்க 2 பேர் பேர்லேயும் இன்சூரன்ஸ் போட்டுருங்க. ஸோ இன்சூரன்ஸ் வந்து கிட்ஸுக்குன்னா கிட்ஸு பேரில் கிடையாது, உங்களை வச்சு கிட்ஸை நாமினி பண்ணி நீங்கள் போட்டுக்கணும். ஸோ அவங்களுக்கு ஒரு ஏஜ், குறிப்பிட்ட ஏஜ், இப்போ 18 19 வருது அப்படின்னா அந்த டைம் எடுக்கிற மாதிரி பிளான் பண்ணி போட்டுக்கணும். ஸோ அந்த மாதிரி வந்து 2 கிட்ஸ் இருக்கா, 2 பேர்த்துக்குமே ஒரு 3000 3000 போடுங்க. மாதம் மாதம் 3000 பே பண்ணுங்க. இல்லை மந்த்லி என்னால் பே பண்ண முடியாது, எனக்கு அந்த மாதிரி வந்துட்டு அமௌண்ட்டு வராது, ஃப்ளெக்சிபிளாக தான் எனக்கு வரும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஃபிக்ஸடாக 1 இயர் ஒன்ஸ் பே பண்ணுற மாதிரி எல்ஐசி இருக்குது. ஸோ உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ, எவ்வளோ அமௌண்ட்டு பே பண்ண முடியுமோ, என்ன டேட்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணணுமோ அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு ஏற்ற மாதிரியே நிறைய இன்சூரன்ஸ் இருக்குது. ஸோ அதை வந்து சூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக குழந்தைகள் இருக்குது அப்படின்னா அவங்க பேரில் இன்சூரன்ஸ் போடுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது போக ஹெல்த் இன்சூரன்ஸு. ஹெல்த் இன்சூரன்ஸுங்கிறது நீங்கள் நினச்சி கூட பார்க்காத அளவு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இப்போ இல்லாட்டியுமே ஃப்யூச்சரில். ஸோ நீங்கள் இப்போயே மேரேஜ் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே போட்டுக்கலாம். மேரேஜ் முடிஞ்சா ஹஸ்பண்ட் ஒய்ஃப்க்கு போடுங்க. அடுத்து குழந்தை பிறந்துச்சா அவங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் பே பண்ண சொல்கிறாங்களோ அதை ஆட் பண்ணி நீங்கள் பே பண்ண போகிறீங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருக்கீங்கன்னா 5000 5000 பே பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அது சின்ன பொண்ணு தானே, சின்ன குழந்தையா தானே இருக்கும், அவங்களுக்கு வந்து 1000 ஆட் பண்ண சொல்லுவாங்க. ஸோ வளரும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அமௌண்ட் ஆட் பண்ண சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டு ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் போடும்போது, இப்போ நீங்கள் ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருக்கும்போதே போட்டுட்டீங்கல்ல இன்சூரன்ஸ், ஹெல்த் இன்சூரன்ஸ் போட்டிங்களா, அப்போ அவங்க கன்சீவ் ஆனால் அவங்க டெலிவரி சார்ஜ் எல்லாமே சேர்த்து உங்களுக்கு பெரிய பெனிஃபிட் கொடுக்கும். இப்போ கூட ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் கார் டிரைவர் அவர், ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒய்ஃபுக்கு வந்துட்டு அது என்னது பித்தப்பை வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கணுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க, கல் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 lakh amount வரும்னு சொல்லிட்டாங்க. அதில் ஹெல்த் இன்சூரன்ஸ்காரவங்க பார்த்தீங்கன்னா 80,000 கவரேஜ் கொடுத்துட்டாங்க. ஸோ அந்த மாதிரி அவர் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு வந்து ரொம்ப வருஷங்கள் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட 3-4 வருஷம் ஆனதுனால அந்த 3-4 வருஷமாக அவர் வந்து ஹெல்த் இன்சூரன்ஸ் யூஸ் பண்ணாததுனால, ஆனால் அமௌண்ட்டு மட்டும் பே பண்ணிகிட்டே வர்றாரு. அதனால என்ன ஆச்சுன்னா அவங்களுக்கு வந்து ஃபுல் அமௌண்ட்டுமே வந்துட்டு பெனிஃபிட்டாக கொடுத்துட்டாங்க. ஒரு 20,000 மட்டும்தான் அவர் பே பண்ணார். 80,000 ஹெல்த் இன்சூரன்ஸ்காரங்களே வந்து கவர் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணுறதுனால எவ்வளோ பெரிய வந்து ஒரு இக்கட்டான நிலைமையில ஹெல்ப் பண்ணுதுன்றதை மட்டும் பாருங்கள். அந்த டைம் வேணுமே, ஒரு எமர்ஜென்சியில் வந்துட்டு ஒரு அமௌண்ட்டுங்கிறது கண்டிப்பாக வேணும்ல, அதை ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து ரொம்பவே ஹெல்ப்பாக இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் புரிஞ்சுட்டு நீங்கள் வந்து கண்டிப்பாக கஷ்டப்பட்டு தான் நம்ம சம்பாதிக்கிறோம். 10,000 சம்பாதிக்கிறவங்களும் கஷ்டப்படுறாங்க, 50,000 சம்பாதிக்கிறவங்களும் கஷ்டப்படுறாங்க, கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறவங்களும் கஷ்டப்படுறாங்க. 3 பேருமே கடன் வாங்குறது தான் செய்கிறோம். ஸோ என்ன வாங்கினாலும் அந்த எமர்ஜென்சி சேவிங்ஸு, ஃப்யூச்சருக்கான சேவிங்ஸு, இதை பிளான் பண்ணி பக்காவாக பண்ணும்போது ஃப்யூச்சரில் நல்லாயிருக்கும். இப்போ கஷ்டமாக இருக்கும், கண்டிப்பாக ஃப்யூச்சரில் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு சேவிங்ஸுங்கிறது ரொம்பவே முக்கியம். அதை நம்ம எந்த மாதிரி ப்ராப்பராக கொண்டு போகிறோம் அப்படிங்கிறதுலையும் இருக்குது. ஸோ இதில் வந்து அவங்க தப்பாக சொல்கிறாங்க, இவங்க தப்பாக சொல்கிறாங்க, நான் இந்த வேலை பார்க்குறது தப்பாக சொல்கிறாங்க, நான் என் வட்டி கொடுக்குறது தப்பாக சொல்கிறாங்க, இதெல்லாம் வந்துட்டு காதுலேயே வாங்காதீங்க.
ஸோ கண்டிப்பாக வீட்டில் இருக்க பெண்களால் மட்டும்தான் எல்லாமே சாதிக்க முடியும். இதை நான் 100% அடித்து சொல்கிறேன். ஏன்னா மேரேஜுக்கு முன்னாடி என் ஹஸ்பண்ட் என்ன சேலரி வாங்குறாரோ அதே தாங்க இப்பயும் வாங்குறாரு. பட் அப்போ வந்து அவர்கிட்ட ஒரு கிராமில் கூட ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ரிங்கு கூட கிடையாது. இப்போ அவருக்கு 5 பவுன் செயின், 3 பவுன் கை செயின், ரிங்கு எல்லாமே வாங்கி கொடுத்துருக்கேன் அப்படின்னா அது என்னால் மட்டும்தான். அதை நான் வந்து ரொம்ப பெருமையாகவே சொல்லுவேன். ஸோ அவ்வளோ விஷயமும் நம்மளால் கண்டிப்பாக முடியும். ஸோ அதை வந்து நம்ம மட்டும் முயற்சி எடுத்தால் பத்தாது, சப்போர்ட் பண்ணணும். அதை நான் சப்போர்ட் பண்ணுற மாதிரி நம்ம அவங்கள சேஞ்ச் பண்ணணும். அதுவும் நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ ஒரு பெண்ணால் எல்லாமே சாதிக்க முடியும். ஸோ நம்ம பண்ணுற எல்லா விஷயமும் நமக்கு திருப்தி இருந்தால் போதுங்க. மனசாட்சிக்கு ஒத்து போனால் போதும். அவங்க தப்பாக சொல்கிறாங்க, இவங்க தப்பாக சொல்கிறாங்கன்னா காதுலே வாங்காதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. Bye.